பிரெஞ்சு நாட்டின் அவிக்னான் நகரத்திலிருந்து சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய நகரமான ஜெனீவாவை நோக்கி சாலையோர பயணமாக, அதாவது பஸ்ஸில் பயணம் செய்தபோது கண்ட சில நகரங்களின் ஒன்றான கிரனோபிளே என்ற ஊரின் அழகை. தென்கிழக்கு பிரான்சின் அவரங்கனே ரோனே ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள ஒரு நகரம் கிரனோபிளே. ட்ராக் மற்றும் இசேர் நதிகளுக்கு இடையே மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது குளிர்கால விளையாட்டு மற்றும் அதன் அருங்காட்சியகங்கள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி மையங்களுக்கான தளமாக அறியப்படுகிறது. லெஸ் புல்ஸ் குமிழிகள் என்று அழைக்கப்படும் கோள வடிவ கேபிள் கார்கள் நகரத்தை லாஃபாஸ்டில் மலையின் உச்சியுடன் இணைக்கின்றன. அதன் சரிவுகளில் பதினெட்டாம் நூற்றாண்டின் கோட்டைக்கு.
அந்த மாதிரி தான் இங்கே விழுவோம். கேபிள் கார் ஏ ஹோட்டல் இது ஹோட்டல் ஹோட்டல் ஸ்பெயின் மொழியில் எழுதியிருக்கிறது. எழுதியாச்சு, மறைக்கணும். இங்கே நிற்பான் போல.
Invite à descendre pour la porte arrière. BlaBlaCar vous remercie autant que Autocar Jacquet. Je vous souhaite une agréable journée.
ஆ வைக்க முடியும். ஆமாம், பேக்கரி.